தமிழகத்தில் டெங்கு காய்ச்சல் பாதிப்பு ஏதும் இல்லை என்றும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி நோய் தடுப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தமிழக சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் டெங்கு மற்றும் தொற்று நோய்கள் பரவாமல் தடுக்கும் வகையில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவை தொடர்ந்து சுகாதாரத்துறை பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் அது தொடர்பான ஆய்வு மற்றும் முன்னெச்சரிக்கை பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. பொதுமக்களிடையே நோய் தடுப்பு குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது.
ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னா, இந்த எல்லை பகுதி, சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன், அதே மாதிரி இந்த ட்ராவல் பீப்புள் எல்லாம் வந்து நம்மளை அவங்களுக்கு வரக்கூடாதுன்னு அந்த இடத்துலையே அவேர்னஸ். உங்களுக்கு காய்ச்சல் இருந்தாலோ 7 நாட்களுக்குள் காய்ச்சல் வந்தால் இமீடியட்டாக அருகாமையில் உள்ள அரசு ஆஸ்பத்திரிக்கு வரணும்னு சொல்லியிருக்கோம். பொதுமக்களையும் தகுந்த தேவையற்ற பீதி வேண்டாம், அதே இடத்துல கவனக்குறைவும் வேண்டாம். டெங்கு பொறுத்தவரை இந்த மெசேஜோட நம்ம முதலமைச்சரின் அறிவுரைக்கிணங்க செயல்படுத்தினால தமிழ்நாட்டில் டெங்கு முழு கட்டுப்பாட்டில் உள்ளது.
மதுரை மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் டெங்கு காய்ச்சல் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து மாநகர மேயர் தலைமையில் ஆய்வு நடத்தப்பட்டது. மேயர் மற்றும் சுகாதாரத்துறை அதிகாரிகள் வீடு வீடாக சென்று இந்த ஆய்வை மேற்கொண்டனர். நோய் தடுப்பு விழிப்புணர்வு பிரசுரங்கள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டன. தண்ணீரில் கொசுக்கள் பரவாமல் தடுக்க மருந்து தெளிக்கும் பணியும் மேற்கொள்ளப்பட்டது. இதேபோல் தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் நோய் தடுப்பு பணிகளில் சுகாதாரத்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர்.